தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். கலாநிதி விஜிதா நாகேந்திரம், யாழ் மாவட்டம் சுன்னாகம் போலீஸ் பிரிவு, உடுவில் தேர்தல் தொகுதி வதிவிடமாக கொண்ட இலங்கை தமிழ் பெண். நான் விசேட கல்வி வளவாளராகவும் இலங்கை முழுவதும் கல்வி சமூக பணிகளை இனம், மதம், மொழி வேறுபாடின்றி கடந்த இருபது வருடங்களாக சேவையாற்றி வரும் ஒரு நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளராகவும் பணியாற்றி வருகின்றேன். என்னுடைய கல்லூரி காலத்தில் ஏற்பட்ட அனுபவங்களே மாற்றாற்றல் உடையோருடனான என்னுடைய ஈடுபாட்டுக்கு அதீத காரணமாக அமைகின்றது. கடந்த இருபத்தொரு வருடங்களாக நான் தனிநபராகவும் என்னுடைய நண்பர்களூடாகவும் அதன் பின்னர் நான் பணியாற்றும் நிறுவனத்தினூடாகவும் என்னுடைய தந்தையாரின் உணவகத்தினூடாகவும் பல செயற்றிட்டங்களை ஆற்றி வந்திருக்கின்றேன். அந்த வகையில் அதிலிருந்து கிடைக்கும் மன சந்தோஷமும் மன திருப்தியும் என்னுடைய வாழ்க்கை காலம் முழுவதற்கும் நான் அந்த பணியே தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தன்மையை எனக்கு ஏற்படுத்தியுள்ளது. அந்த மாதிரியான ஒரு ஒரு நபரான என்னை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சில கட்சிகள் உங்களுக்கு தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுவதற்கான ஆர்வம் உள்ளதா என கோரிக்கை முன்வைத்த போதும், அரசியல் என்பது ஒரு ஆழ்கடல் சமுத்திரம் போன்றது, அதில் மூழ்கி முத்தெடுக்கும் அளவிற்கு என்னுடைய திறமையும் அனுபவமும் ஆளுமையும் இல்லை என்பதனால் என்னுடைய பாதையில் நான் செல்லவும் அதில் திறம்பட நிலைக்கவும் தான் ஆசைப்படுகின்றேன் என்று கூறி என்னுடைய அரசியலுக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்திருந்தேன். இவ்வாறான என்னுடைய குணங்களை தெரிந்தோ தெரியாமலோ சுயேட்சை குழு பத்தொன்பது, தயவுசெய்து அதனை பதிவு செய்து கொள்ளுங்கள், சுயேட்சை குழு பத்தொன்பது என்னுடைய பெயரை எனக்கு தெரியாமல் என்னுடைய அனுமதி இல்லாமல் அவர்களுடைய வேட்பாளரில் ஒருவராக சமர்ப்பித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக பாராளுமன்ற தேர்தலுக்கு மூன்று நாள் முன்பதாக கடந்த திங்கட்கிழமை பன்னிரெண்டாம் திகதியே பதினோராம் திகதியே எனக்கு தெரிய வந்தது. என்னுடைய மாணவி ஒருவர் அலைபேசியூடாக எனக்கு தொடர்பு ஏற்படுத்தி நீங்கள் தேர்தலில் ஒரு வேட்பாளராக போட்டியிடுகிறீர்களா என கூறி அது சம்பந்தமாக கலந்துரையாடிய போதே என்னுடைய பெயர் அதிலே குறிப்பிடப்பட்டுள்ளதை நான் அறிந்து கொண்டேன். அந்த நேரத்திலே அந்த விஷயம் எனக்கு ரெண்டு விதமான எண்ணத்தை தோன்றியது. ஒன்று, விஜிதா நீ ஒரு ஒரு வேட்பாளராக இருக்கிறாயா அப்படியான ஒரு நகைச்சுவை தன்மையையும், இன்னொன்று வந்து விஜிதா உன்னுடைய பெயரை ஒரு வேட்பு மனுவிலே வேட்பாளராக உனக்கே தெரியாமல் கொடுத்திருக்கிறார் என்ற ஒரு அதிர்ச்சி தன்மையான விஷயமும் குழப்பமும். அதன் பின்னர் அந்த சுயேட்சை குழு பத்தொன்பதில் உள்ள வேட்பாளர்களுடைய பெயர் விவரங்களை நான் உற்று நோக்கிய போது அதிலே உள்ள ஒருவருடைய பெயர் எனக்கு நன்கு பழக்கப்பட்டது. ஆகவே அவருடைய அலைபேசிக்கு நான் பல தடவைகள் தொடர்பு ஏற்படுத்திய போதும் நீண்ட நேரத்துக்கு பின்னர் அவர் அழைப்புக்கு வந்தார். அவரிடம் உங்களுடைய சுயேட்சை குழுவில் ஆறாவது இலக்கத்தில் விஜிதா நாகேந்திரம் என குறிப்பிடப்பட்டுள்ளது, அந்த பெயர் என்னுடையதா அல்லது வேறு யாராவது விஜிதா நாகேந்திரமா என கேட்டிருந்தேன். அதற்கு அவர் அது உங்களுடையதான் என்று கூறினார். அதால் எனக்கு அவரிடம் கேட்க வேண்டிய நிறைய கேள்விகள் இருந்தது. ஒவ்வொன்றாக கேட்ட போதும் அவரிடமிருந்து கிடைத்த மிக அதி உச்சபட்சமான அறிவார்ந்த பதிலானது உங்களுடைய பெயர்தான் தவறுதலாக போடப்பட்டுள்ளது, இதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்கோ, இதால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை கேட்ட பிறகு அவர்கிட்ட தொடர்ந்து கதைத்து எந்த பயனும் இல்லை என்பதை உணர்ந்து அவருடைய அலைபேசியை துண்டித்து அடுத்த நாள் காலை செவ்வாய்க்கிழமை பன்னிரெண்டாம் தேதி யாழ் மாவட்டம் தேர்தல் திணைக்களத்துக்கு நான் சென்றிருந்தேன். அங்கே உதவி தேர்தல் ஆணையாளர் சமூக பணி காரணமாக வெளியே சென்றிருந்ததால் கடமையில் இருந்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரியை சந்தித்து என்னுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறி என்னுடைய கோரிக்கையை நான் முன்வைத்திருந்தேன். அதனை நன்றாக புரிந்து கொண்ட அவர் அவருடைய வரையறைக்கு உட்பட்டு அனைத்து விடயங்களிலும் எனக்கு ஒத்துழைப்பு வழங்கினார். அதன் அடிப்படையில் என்னுடைய பெயரும் என் சார்ந்த விவரங்களுமே அதில் வழங்கப்பட்டுள்ளது என்பதை நான் உறுதிப்படுத்தி கொண்டேன். ஆனால் அதில் இடப்பட்ட கையொப்பமானது என்னுடையது அல்ல. என்னுடைய கையொப்பத்திற்கும் அங்கே இடப்பட்ட கையொப்பத்திற்கும் நூறு வீதம் நேர்மறையான தொடர்புகளே காணப்பட்டிருந்தது. அவற்றை நான் அவருக்கு எடுத்து கூறி அந்த இடத்திலேயே நான் உதவி தேர்தல் ஆணையாளர் யாழ் மாவட்டம் என்பவருக்கு முறைப்பாட்டு கடிதத்தினை எழுதி கொடுத்திருந்தேன். அந்த கடிதம் தேர்தல் காலம் என்பதால் அவர்களுடைய தேர்தல் பளு காரணமாக இன்றைய வரை அதற்கான பதில் கிடைக்கவில்லை. ஆனால் மிக விரைவில் அதற்கான பதில் எனக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். இவையெல்லாம் இவ்வாறு இருக்க என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், ஒருவரை வேட்பு மனுவில் தாக்கல் செய்யும் போது, ஒருவரை வேட்பாளராக நிறுத்தும் போது அந்த கட்சியானது அந்த அவரை நிறுத்துவதற்கு யாராவது ஒருவர் பெயரை பிரகடனம் செய்ய வேண்டும். என்னுடைய பெயரை அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். கொடுத்த நபர் யார்? ரெண்டாவது, அந்த பெயரை கொடுத்திருந்தாலும் கொடுக்கப்பட்ட பெயர்களிலிருந்து அந்த மாவட்ட அமைப்பாளர் அல்லது செயற்பாட்டாளர் என்னுடைய பெயரை உறுதிப்படுத்தி தெரிவு செய்திருக்க வேண்டும். அப்படி தெரிவு செய்த நபர் யார்? மூன்றாவதாக, என்னுடைய பெயருக்கு நேரே என்னுடைய கையொப்பத்தினை யாரோ ஒருவர், விஜிதா நாகேந்திரம் என்றதுக்குரிய கையொப்பத்தை யாரோ ஒருவர் மோசடியாக, பொய்யாக, போலியாக இட்டுள்ளார்கள். அந்த போலியாக மோசடியாக என்னுடைய கையொப்பத்தை இட்ட நபர் யார்? இது எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் இலங்கை பிரஜை அப்படி என்றதை உறுதிப்படுத்த எப்போதுமே எங்களோடு கொண்டு திரிகிற ஒரு ஆவணம் இலங்கை தேசிய அடையாள அட்டை. அந்த தேசிய அடையாள அட்டை பிரதியை அவர்கள் வழங்கியுள்ளார்கள். அந்த தேசிய அடையாள அட்டை பிரதியை வழங்கிய நபர் யார்? இவை அனைத்தையும் தாண்டி ஒரு வேட்பாளர் தன்னுடைய சொத்து பற்றிய விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவரிடம் சைக்கிள் இருந்தால் கூட அந்த விஷயத்தை சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும்போது என்னுடைய சொத்து பற்றிய விவரங்களை கொடுத்த நபர் யார்? என்னுடைய சொத்துக்களை பற்றி அவர் சரியாக கொடுத்தாரா, கூடுவாக கொடுத்தாரா, குறைவாக கொடுத்தாரா என்பது கூட எனக்கு தெரியாது. ஆனால் கொடுத்த நபர் யார் என்றதும் கொடுக்கப்பட்ட விவரங்களும் எனக்கு தெரிந்தாக வேண்டும். இது எல்லாவற்றுக்கும் கிரீடம் வைத்தது போல் இவை எல்லாவற்றையும் சரிபார்த்து இலங்கையினுடைய மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் ஒரு ஒப்பத்துக்கு கொடுக்கின்ற ஒரு கௌரவமான மனிதர் சமாதான நீதவான். யாரோ ஒரு சமாதான நீதவான், எனக்கு இன்றைய வரைக்கும் அவர் யார் என்றும் தெரியாது, அவருடைய பேரும் தெரியாது. என்னுடைய விவரங்களை சரிபார்த்து அவர் அதிலே கையொப்பமிட்டிருக்கின்றார். அந்த சமாதான நீதவான் அந்த கையொப்பமிடுவதற்கு முன்னர் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்களிலும் சரி, உத்தியோகபூர்வமான ஆவணங்களிலும் சரி, தன்னுடைய கையொப்பத்துக்குள்ள மரியாதையை மறந்து யாரென்று தெரியாத ஒரு நபருக்காக கையொப்பமிட்டிருக்கின்றார். இவர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து, அதாவது சுயேட்சை குழு பத்தொன்பது பத்தொன்பது முழுமையாக சேர்ந்து விஜிதா நாகேந்திரம் ஆகிய தனிப்பட்ட என்னுடைய அடையாளத்தை துஷ்பிரயோகம் செய்துள்ளார்கள். என்னுடைய தனிப்பட்ட அடையாளத்தை சு துஷ்பிரயோகம் செய்துள்ளார்கள் என்பதை தாண்டி யாழ் மாவட்டம் தேர்தல் திணைக்களத்துக்கு ஒரு பொய்யான தகவலை, மோசடியான தகவலை வழங்கியுள்ளார்கள். என்னை மட்டுமல்ல, ஒரு தேர்தல் திணைக்களத்தை ஏமாற்றியுள்ளார்கள். அது எல்லாத்தையும் தாண்டி இந்த கடந்த ஆண்டிலே ஏற்பட்ட தேர்தலின் போது புதிதாக உருவாக்கப்பட்ட அரசாங்கமானது ஊழலை ஒதிப்போ ஒழிப்போம் என்ற ஒரு கொள்கையோடு இருக்கின்றது. ஊழலை ஒழிப்போம் என்ற ஒரு கொள்கையோடு இருக்கின்ற அரசாங்கத்தில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும் போது அந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே ஒரு மோசடியை செய்வதற்கு அவர்கள் துணிந்துள்ளார்கள், செய்துள்ளார்கள் என்றால் அவர்களை எப்படி கூறுவதென்றது எனக்கு விளங்கவில்லை. அந்த அடிப்படையில் என்னுடைய தனிப்பட்ட ரீதியிலான எல்லா தவறுகளுக்கும் அவர்களுக்கு எதிராக நான் சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளேன். அதுக்குரிய ஆயத்தங்கள் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். மிக முக்கியமாக அந்த சமாதான நீதவான் உட்பட. இது இவ்வாறு இருக்க இவ எல்லா விஷயங்களும் எனக்கு செவிப்புல அலுவலருடனான தொடர்புகள் அதிகம் இருப்பதால் இந்த தகவல்கள் அவர்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இலங்கை தமிழ் சைகை மொழியில் என்னுடைய கருத்துக்கள் அனைத்தினையும் எனதுடைய மாணவியும் ஆசிரியருமான திருமதி நிஷாந்தினி சிந்தூரன் அவர்கள் மொழிபெயர்த்து கொண்டிருக்கின்றார்.